நிறையா பேர்த்துக்கு வந்துட்டு முகத்தில் வந்து pimples, கரும்புள்ளி, அதுக்கப்புறம் வந்துட்டு முகம் வந்து வெடிப்பாக இருக்கும். அதுக்கான டிப்ஸை வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு, அது கூட வந்து ரா மில்க், அதாவது வந்து காய்ச்சாத பாலை வந்து ஊற்றி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்துட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணோம்னா ஃபேஸ் வந்துட்டு வெடிப்பு இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக ஒயிட்டாக இருக்கும். இது ஒரு ஸ்டெப்பு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பூண்டு தோலை வந்துட்டு எடுத்துட்டு அந்த பூண்டை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து பிம்பிள் இருக்கிற இடத்துல மட்டும் அப்ளை பண்ணோம்னா pimples வந்துட்டு ஒரு நாலஞ்சு நாளில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக போயிடும். குப்பமேனி இலை, அது கூட வந்து கல்லுப்பு, கல்லுப்பு தான் யூஸ் பண்ணணும், சால்ட் உப்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. கல்லுப்பு வச்சு கொஞ்சம் மஞ்சள், ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் வச்சு மூணையும் வந்து நல்லா அரைச்சி ஃபேஸ்லேருந்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். அதை நீங்கள் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்த உடனேவே வந்து ரிசல்ட் தெரியும். ஸ்கின்ல இருக்கிற டிசீஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபேஸில் இருக்கிற pimples, அதுக்கப்புறம் வந்து கருவளையம், இது எல்லாமே வந்துட்டு ஒன் வீக்லேயே வந்துட்டு நல்லாவே ரிசல்ட் தெரியும். நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனேவே நல்லா வந்துட்டு பார்க்க வந்து பிரைட்டாக க்ளோவாக இருக்கும். இது வந்துட்டு சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் எதுவுமே வராது, தாராளமாக யூஸ் பண்ணலாம். உளுந்து உளுந்தை வந்துட்டு நீங்கள் வந்து காய வச்சு பவுடர் பண்ணியும் வந்துட்டு கலக்கி அப்ளை பண்ணலாம். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஊற வச்சு அதை வந்துட்டு அரைச்சி அதை வந்துட்டு நீங்கள் வந்து உடம்புல உடம்பு ஃபுல்லாக வந்துட்டு போட்டு குளிச்சிங்கன்னா பாடி வந்துட்டு ஒரே டோனாக ஒயிட் டோனாக இருக்கும். ஸ்கின்ல வந்து வெடிப்பெல்லாம் எதுவுமே வராது. மல்லிகைப்பூ மல்லிகைப்பூவை வந்துட்டு கையிலேயே வந்துட்டு நீங்கள் நல்லா கசக்கி அதை வந்துட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். ஐ ஏரியாஸ்லேயே அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பண்ணாது. டார்க் ஸ்பாட்ஸு, டார்க் சர்க்கிளெல்லாம் வந்துட்டு போயிடும். ஒரு பத்துலேருந்து பத் பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு அதை வந்து ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு துணியை வச்சு நல்லா அழுத்தியெல்லாம் வந்து துடைக்கக்கூடாது, ஜென்டிலாக வந்து துடைக்கணும். துணியை வந்து ஒத்தி ஒத்தி எடுக்கணும் முகத்தில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு வெந்தயம், வெந்தயத்தை வந்து ந நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து அதை வந்து அரைச்சி அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு கழித்து வாஷ் பண்ணிட்டோம்னா உடம்புல வந்துட்டு வெடிப்பு எதுவும் இருக்காது. பாடி வந்துட்டு நல்லா டோன் ஆகும், ஃபேஸ் வந்துட்டு நல்லா க்ளோ ஆகும், pimples போயிடும், ஸ்கின் டிசீஸ் எல்லாம் எதுவுமே வராது.
நீங்கள் வந்து வெந்தயத்தை யூஸ் பண்ணும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் வந்து வழுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால வந்துட்டு பாத்ரூமில் வந்து வழுக்கி விட்டுரும். உட்காந்து யூஸ் பண்ணலாம். அது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து போட்டுக்கோங்க.
aloe vera, அதை வந்துட்டு செடியிலேருந்து கட் பண்ணி அதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். அதுலேருந்து ஒரு லிக்விட் மாதிரி வரும். அந்த லிக்விடெல்லாம் ஃபுல்லாக போகிற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிவிட்டு ஜென்டிலாக வந்துட்டு தொடச்சி இது பண்ணோம்னா முகத்தில் இருக்கிற pimples வந்துட்டு ஃபுல்லாக க்யூர் ஆயிரும்.
Ten days or fifteen days தொடர்ந்து போட்டால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து முட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு மொள முழங்கால் முட்டி, அதுக்கப்புறம் கால் பாதத்துக்கு மேலே வந்துட்டு கருப்பாக இருக்கும். அந்த கருப்பாக இருக்கிறது போகிறதுக்கு வந்து லெமன் ஜூஸை வந்துட்டு அந்த இடத்துல போட்டு நல்லா ஜென்டிலாக மசாஜ் பண்ணி ஒரு four or five minutes massage பண்ணி அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த கருப்பாக இருக்கிற அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்துட்டு போயிடும். கேர்டு கேர்டு வந்துட்டு முகத்தில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணோம்னாலும் நல்லா க்ளோவாக இருக்கும். முகத்தில் வந்து வெடிப்பெல்லாம் எதுவுமே வராது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து பாதாம் ஆயில். பாதாம் ஆயிலை வந்துட்டு நைட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வந்துட்டு ஃபேஸை வந்துட்டு எப்பயும் போல் வாஷ் பண்ணோம்னா அதுவும் வந்துட்டு முகத்தில் வெடிப்பு இருக்காது, கரும்புள்ளி போயிடும், pimples எல்லாம் வந்துட்டு க்யூர் ஆயிரும். நிறைய பேர்த்துக்கு வந்து ஃபேஸில் அதுக்கப்புறம் வந்துட்டு கை கால் இதுலெல்லாம் வந்துட்டு மருகு இருக்கும். போகிறக்கு வந்து அம்மான் பச்சரிசி அதோட பாலை வந்துட்டு அந்த மருகு மேலே வந்துட்டு ஒரு வாரம் தொடர்ந்து விட்டே வந்தோம்னா அந்த மருகு வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டு உதிர்ந்து விழுந்துடும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஸ்கின்னுக்கெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் வராது.